This video sponsored by buymote Shopping app. Buymote Shopping application is one of the online shopping app now available on Play Stores and App Stores. எதுக்காக இது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாத்தோட செல்லுலேயும் இருக்க வேண்டிய ஒரு ஆப்னே சொல்லுவேன். ஏன்னு வந்து கேட்டிங்கன்னா, இந்த ஆப் வந்து சூப்பராக இருக்குது. இந்த ஆப்பில் வந்து நீங்கள் பொருள் வாங்கும்போது பொருள் தரமானதாக இருக்குது, நியாயமான விலையில் இருக்குது, குறைஞ்ச விலையில் கிடைக்கிது, ரொம்பவும் சூப்பராக இருக்குது. பொருளெல்லாம் ரொம்ப ரொம்ப தரமானதாக இருக்குது. இந்த ஆப் வந்து எல்லாருமே டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் டவுன்லோட் பண்ணி வைக்கணுன்னா லிங்க் வேணும். அந்த லிங்க் வந்து நான் வந்து என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அந்த டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கை டச் பண்ணிங்கன்னா ப்ளே ஸ்டோருக்குள்ளே போகும். ப்ளே ஸ்டோருக்குள்ளே போனால் நீங்கள் வந்து உங்களோட ஃபோன் நம்பர் போட்டு நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு இந்த ஆப்பை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதே மாதிரி ஆப்பிள் ஃபோன் வச்சுருக்கிறவங்க ஆப் ஸ்டோரில் போய் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
Welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மோட்டிவேஷன் ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு பணக்காரர் இருந்தார். அவருக்கு வந்து ஒரு அழகான ஒரு மகள் இருந்தாங்க. அவங்களுக்கு கல்யாணம் பண்ணணுன்னு முடிவெடுத்தார். முடிவெடுத்துட்டு எல்லாருக்கிட்டேயும் சொன்னார், நான் வந்து என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண போகிறேன். இந்த ஊரில் இருக்கிற அத்தனை இளைஞர்களுமே வாங்க, வந்தீங்கன்னா நான் வந்து ஒரு போட்டி வைப்பேன். அந்த போட்டியில் வந்து ஜெயிச்சிங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு தான் நான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி தருவேன். அது மட்டும் இல்லை, பொண்ணை கல்யாணம் பண்ணும்போது அந்த பொண்ணுக்கு 10 கோடி ரூபாயும் குடியிருக்கிறதுக்கு ஒரு பங்களாவும் கொடுப்பேன். அப்போ தான் வந்து என் பொண்ணு கல்யாண வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ முடியும். இது எல்லாமே நான் தருவேன் அப்படின்னு சொன்னோடனே ஊரில் இருக்கிற அத்தனை இளைஞர்களுமே அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக வர்றாங்க. ஒரு சில பேர் கையில் பேப்பர் பேனாவோட, ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வீச்சறிவாளோட, ஒரு சில பேர் கத்தி இந்த மாதிரி பொருட்களோட, ஒரு சில பேர் துப்பாக்கியோட வர்றாங்க. வந்த உடனேயுமே இந்த பணக்காரர் வந்து அவர் நீச்சல் குளம் கட்டி வச்சுருக்காரு. அந்த நீச்சல் குளத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அப்படி கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே எல்லாத்தையும் நிற்க வைக்கிறாரு. நிற்க வச்சுட்டு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறாரு. இந்த நீச்சல் குளத்தில் இந்த கரையிலிருந்து அடுத்த கரைக்கு யார் போகிறீங்களோ அவங்களுக்கு தான் என் பொண்ணை கட்டி கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனே இவங்க உடனே ட்ரெஸ் எல்லாம் கழட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நீச்சல் அடிக்கிறதுக்கு தயாராகிட்டாங்க. சரின்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பணக்காரர் கிளம்பிட்டார். கிளம்புனோடனே இவருங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, நீச்சல் அடிக்கிறதுக்கு உள்ளே இறங்கி நீச்சல் அடிக்கிறதுக்கு போகிறாங்க. உடனே மேலே ஒரு ஹெலிகாப்டர் வந்து பறந்து வந்துட்டுருக்கு. அந்த ஹெலிகாப்டரில் வந்து மேலேருந்து இவங்க வந்து குரொக்கோடைல், அதாவது முதலையை வந்து தண்ணிக்குள்ளே போடுறாங்க. போட்டோன்னே எல்லோரும் அலறி அடிச்சுட்டு எல்லாருமே பின்வாங்கிக்கிறாங்க. ஐயையோ, முதலை கடித்து தின்னு போடுமே, நம்ம எப்படி இப்போ போய் நம்ம ஜெயிக்க முடியும், ஜெயிக்கிறதுக்கு நம்ம உயிரோடு இருக்கணும் இல்லையா, அதுக்காக என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டே எல்லோரும் பின்வாங்கிட்டாங்க. பின்வாங்கின உடனே அதில் ஒரே ஒருத்தன் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா தண்ணிக்குள்ளே குதிக்கிற சத்தம் மட்டும் கேட்குது. உடனே பார்க்குறாங்க, ஒருத்தன் வேகமாக நீந்தி போயிட்டுருக்கான். முதலைகள் நல்லா உள்ளே இருக்குது. எந்த ஒரு முதலைகிட்டையும் சிக்காமல் அப்படியே லாவகமாக அந்த பையன் வந்து நீந்தி போய் அடுத்த கரையை அடைஞ்சிட்றான். அடைஞ்சோடனே அவன் தண்ணி குளிர், அப்படியே வெட வெடத்து போய் நிற்கிறான். அப்புறம் வந்து கேட்குறான், கூப்பிட்டு கேட்குறான், இவங்கெல்லாம் பரவாயில்லையே, இந்தளவுக்கு நீங்கள் இப்படி நீச்சல் அடித்து வந்துட்டீங்க, இந்த பொண்ணு உங்களுக்கு தான் கட்டி கொடுப்பேன் அப்படின்னு வந்து அவர் பணக்காரர் சொல்கிறாரு. சொல்லிவிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் கேட்டதை நான் சொன்னதை விடவும் அதிகமான விஷயங்களை வந்து நான் உங்களுக்கு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொல்லிவிட்டு சரி அப்படின்னு சொல்லிவிட்டு எப்படி இது உங்களால் சாத்தியம் அப்படின்னு கேட்குறாரு. கேட்கும்போது இவங்க சொல்கிறாங்க, இதை என்னை முதல்ல என்னை இந்த தண்ணிக்குள்ளே தள்ளி விட்டது யார் அப்படின்னு சொல்லுங்கள், நான் சரியான கோபத்தில் இருக்கேன் அப்படின்னு வந்து அந்த பையன் வந்து சொல்கிறாரு.
முதலை இருக்கிற தண்ணீரில் தள்ளுனதுனால உன்னோட திறமை வந்து இன்றைக்கி வெளிப்பட்டிருக்கு. அந்த திறமைகளை தள்ளி விட்டவங்க தான் அதுக்கு காரணம். அதனால் வந்து நீ அவங்க மேலே கோவப்பட வேண்டாம். உன்னுடைய திறமைகளையும் உன்னுடைய எதிர்காலத்தையும் உனக்கு கொடுத்தவங்க அவங்க தான். அதனால் அவங்க மேலே கோவப்படாத அப்படின்னு சொல்லிட்டு பணக்காரர் போயிட்டார். போனதுக்கப்புறமா இப்படி தாங்க சில நேரங்களில் வந்து நம்மளுடைய சில தருணங்களை கடக்கும்போது நம்மளுடைய தனித்திறமை வந்து அப்போ தான் வெளிப்படும். இன்னும் ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சில சிக்கலில் மாட்டும்போது தான் அவங்க வந்து வாழ்க்கையின் உயர்ந்த லட்சியத்தை அடைய முடியும். ஓகேங்களா? Thank you. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணி மறக்காமல் ஆளுங்கிற ஆப்ஷனை தட்டுங்க.